வணக்கம், welcome to Djea's Kitchen. நம்ம இன்றைக்கி ஜெயாஸ் கிச்சனில் ஒரு pizza செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி எப்படி அந்த pizza வை எப்படி செய்யலான்னு, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் வந்து நான் வந்து கேப்சிகம் வந்து எல்லோ, ரெட்டு, க்ரீன் எடுத்து சின்ன சின்னதாக க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பன்னீர் கொஞ்சம் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி இந்த மாதிரி விதையெல்லாம் எடுத்துட்டு க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையானது வந்து இந்த சீஸு, pizza மொசரலா சீஸு, இது வந்து இப்போ pizza சாஸுங்க, டொமேட்டோ சாஸு. இது வந்து டொமேட்டோ சாஸு. இது வந்து ஆலிவ், இது வந்து பிளாக் ஆலிவ் ஸ்லைஸு அந்த இதில் போடுறதுக்கு. இதை எப்படி அதை செட் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. pizza பேஸ் வந்து ரெடிமேடாக கிடைக்கிது. இது இந்த மாதிரி இருக்குங்க. இதை நம்ம வாங்கிட்டு வந்து ஃபோர்க்கால் அந்த மாதிரி குத்தி எடுத்து வச்சுக்கணும். இதுக்கப்புறம் இதில் செட் பண்ணுறதை பார்க்கலாம் வாங்க. அந்த பேஸில் வந்துட்டு pizza சாஸு, டொமேட்டோ சாஸு வந்து போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்குவோம்.
Pizza sauce, pizza sauce.
pizza sauce முதல்ல போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் போட்டுக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அப்படியே அந்த அளவுக்கு போட்டுட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட வேண்டியதுதான். ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுவோம். நான் pizza sauce and tomato sauce ரெண்டுத்தையும். இந்த லீவு நாளில் பசங்களுக்கு வெளியில் போய் pizza வாங்கி கொடுக்குறத விட நம்ம அந்த மாதிரி பேஸ் வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே நம்ம செய்து நம்மளுக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். இது இந்த மாதிரி செய்து பசங்களுக்கு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கும். இந்த ஃபோர்க்காலேயே வந்துட்டு அப்படியே லைட்டாக குத்தி குத்தி விடணும். அப்போ தான் அந்த இதெல்லாம் இறங்கும் கொஞ்சம். அதனால் நம்ம ஃபோர்க்கால் அப்படியே குத்தி விட்டுக்கலாம். அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இப்போ மொசரலா சீஸை வந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே பரவலாக போட்டுக்கலாம்.
கேட்கறதுக்கு பண்ணுறோம்.
அப்படி பரவலாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஃபுல்லாக சுற்றி போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அப்படியே அரேஞ்ச் பண்ணி அப்படியே செட் பண்ணலாம். அதில் கேப்சிகம், தக்காளி, வெங்காயம், பன்னீர் எல்லாத்தையுமே அப்படியே ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ணி ஒரு கலர்ஃபுல்லாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு செட் பண்ணிக்கலாம் நாம். இப்போ ஆலிவ் எடுத்து வச்சுக்கலாம். பிளாக் ஆலிவ் இது கடையில் விற்கிதுங்க. அதெல்லாம் இது அப்படியே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம்னா நாம் எப்போ வேணாலும் வச்சு செய்துக்கலாம்.
சூப்பராக ரெடியாகி வச்சுருக்கோம் நாம். இப்போ இது வைக்க வேண்டியதுதான். நம்ம அடுப்புலேயே செய்ய போகிறோம், அவனில் வைக்கல, அடுப்பில் செய்ய போகிறோம். நாம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இத்தாலியன் ஹெர்ப்ஸ் வந்து அப்படியே தூவி விட்றோம் நாம். இத்தாலியன் கிரப்ஸ் போட்டுட்டோம், ஹெர்ப்ஸ் போட்டுட்டோம். இப்போ வந்து பெப்பர் போடுறோம். இப்போது அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேன் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நாம் பேன் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு உப்பு அதில் அந்த ஸ்டாண்டு வச்சுக்கலாம். நல்லா ப்ரீ ஹீட் பண்ணணும். அந்த ப்ரீ ஹீட் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டாண்டை வைக்கணும். ஸ்டாண்டு வச்சுட்டு ஏதாவது ஒரு பிளேட் இருந்தால் கூட அந்த வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த ஸ்டாண்ட் இல்லைன்னாலும் எல்லாருக்கிட்டையும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே செட் பண்ணி வச்சிடலாம். செட் பண்ணிட்டோம். இப்போ அதை மூடி போட்டு மூடிக்கலாம். அப்படியே மூடி போட்டு மூடி வச்ச வேண்டியதுதான். அவனில் வைக்காமல் இந்த மாதிரி மூடி போட்டு வச்சிட வேண்டியதுதான். இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுப்பு அப்படியே ஹாஃப் ஃப்ளேமில் வச்சுக்குவோம். அப்புறம்
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது பாருங்கள், சூப்பராக எல்லாம் மெல்ட் ஆகிட்டு மசாலா சீச்சு எல்லாம் வெந்து அழகாக வந்திருக்குது. இதுதான் pizza ரெடி ஆயிடுச்சுங்க. பிளேட் எடுத்துடலாம். டொமேட்டோ சாஸ் ஊற்றிக்கலாம். pizza கட் இருந்தால் எடுத்து வச்சு கட் பண்ணலாங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கத்திரிக்கோல் இல்லைன்னா கத்தி நல்லா ஷார்ப்பாக இருந்ததுன்னா வச்சு வெட்டலாம். என்கிட்ட அது ரெண்டும் இல்லை, கத்திரிக்கோலால் வெட்டி பார்க்கலான்னு வெட்டி பார்க்குறோம். சூப்பராக கட் ஆகிடுது. இப்போ ஒரு பீஸ் எடுக்கிறோம் பாருங்கள். கட் ஆகிடுது பாருங்க, எவ்வளோ நல்லா இருக்குது. ஜூவியாக அப்படியே ஜூஸியாக சூப்பராக இருக்குது பாருங்கள்.